Sindhu Bhairavi new promo. Siva அந்த பொண்ணுக்கு மறுபடியும் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்டை பண்ணி அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத காலுமே சரி பண்ணிடுறாங்க. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வந்து சரியாகிற பாப்பாவுக்கு, நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவும் இல்லைன்றாங்க. சார் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைல்ல, இங்கே பாருங்கள், நீங்களாம் பயப்படுற மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சாரி சார், எப்படியும் நல்ல நேரத்தில் வந்து காப்பாற்றுறீங்க, என் பொண்ணுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு தான் நாங்கள் கோவப்பட்டுட்டோன்றாங்க. யாராக இருந்திருந்தாலே அந்த இடத்துல கோவப்பட்டு இருப்பாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாத போங்கன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து சார் இந்த ஹாஸ்பிட்டலில் ஏதோ மிஸ்டேக் நடக்குது சார், ஃபஸ்ட்டு அது என்னன்றதை கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிந்து இருந்துட்டு இங்கே பாரு டாக்டர், இங்கே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயம் நடந்துட்டுருக்கு, முன்ன டைமும் இப்படி ஒரு பிரச்சனை சொன்னீங்க, இதெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ இங்கே ஒரு தப்பு நடக்குது டாக்டர், அதனால் நீ வந்து கண்டிப்பாக வந்து சரியாக விசாரிக்கணுன்றாங்க, நீ யாருமே நம்பாத டாக்டர் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க சிந்து. ஸ்நேகத்தை பார்த்துட்டுச்சு, இவ வேற ஏற்கனவே அவன் செம டென்ஷனில் இருக்கான், எரியிற நெருப்பில் எண்ணெய் வேற ஊற்றிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஸ்னேகா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சிவாக்கு அப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வருது, இந்த ஹாஸ்பிட்டலில் ரொட்டேட் மிஸ்டேக் நடந்துட்டு இருக்கு, என்ன மிஸ்டேக் என்னன்றதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சிவா முடிவெடுக்கிறாங்க. சிவா எல்லா உண்மைகளும் கண்டுபிடிச்சி இதுக்கு காரணம் ஸ்னேகான்னு தெரிஞ்சா ஸ்னேகாவுக்கு சரியான ஒரு தண்டனையை சிவா கொடுப்பாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.